Hi friends, this is Priya. இன்றைக்கி நம்ம எக் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வடச்சட்டியில் 6 முட்டை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுப்போம். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தேங்காய், சீரகம், மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மைய அரைச்சி வச்சுப்போம். இப்போ நம்ம வேக வச்ச முட்டையும் சைட் பை நல்லா வெந்துருச்சுங்க. அதை பச்சை தண்ணி ஊற்றி நல்லா உரிச்சு வச்சுப்போம். அதே வடச்சட்டியை நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இது மூணையும் போட்டு நல்லா வதக்கிட்டே வரணுங்க. நல்லா வதக்கிட்டே வரும்போதே இதில் ஒரு பழம் தக்காளி நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் ஸ்டார்டிங்கு, அதை இதோட ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டே வரணுங்க. நல்லா ஜாம் கன்சிஸ்டன்சி வரணும். முக்கியமாக பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டே வரணுங்க. இதை நல்லா வதக்கிட்டே இருக்கும் போதே 2 ஸ்பூன் அளவு நான் இன்றைக்கி வீட்டு மிளகாய் பொடி போட்டுக்கிறேன். இந்த வீட்டு மிளகாய் தூள் எங்கள் வீட்டிலேயே நாங்கள் அரைச்சதுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் இந்த வீட்டு மிளகாய் பொடி எப்படி அரைக்கணும், என்னென்ன பொருட்கள் ஆட் பண்ணணும், எவ்வளோ குவான்டிட்டி போடணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தனியாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. இதை நல்லா 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம அரைச்சி ஸ்டார்டிங்கே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, தேங்காய், அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், இது மூணையும் நம்ம நல்லா மைய அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதோட ஆட் பண்ணி நல்லா 2 நிமிஷம் வதக்கிக்கணுங்க. அந்த ஒரு டம்ளர் அளவு கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஊற்றி அந்த தண்ணியும் இதோட ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணுங்க. கடைசியாக அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா
கொதிச்சு வரணுங்க. நல்லா கொதிச்சு வந்தால் தான், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க வாட்டர் கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. நம்ம இப்போ கிரேவி பண்ணிகிட்ருக்கோம். இந்த தண்ணி நல்லா கம்மியாகி நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வரும். அது போக பச்சை வாடை போய் நல்லா கிரேவி சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு கொதிச்சு. இப்போ நம்ம அவிச்சு எடுத்து வச்சிருக்கிற முட்டையை
வெட்டி இந்த கிரேவியோட ஆட் பண்ணணுங்க. எதுக்கு ரெண்டாக வெட்டி ஆட் பண்ணுறோன்னா அப்போ தான் இந்த மசாலா நல்லா இந்த முட்டைக்குள்ளே போய் கோட்டாகி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கிரேவினாலே செம்ம டேஸ்ட்டு தான், அதுவும் எக் கிரேவினா சொல்லவே வேணாங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம எக் கிரேவி முழுமையாக ரெடி ஆகிடுச்சு. எல்லா முட்டையும் நம்ம ஆட் பண்ணியும் முடிக்க போகிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் கரண்டியை வச்சு நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. 2 கைப்பிடியும் பிடிச்சி நல்லா ஒரு மிக்சிங் மட்டும் பண்ணால் போதுங்க. நம்ம கிரேவி சூப்பராக ரெடி ஆயிரும். அப்படியே இதை இறக்கி வச்சு நம்ம சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா சொல்லவா வேணும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye.